வெல்கம் டு தெய்வசூர்யாசிக் ஸ்டோரிஸ் அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு அத்தியாயம் நாற்பத்தி நான்கு கடைசி பரிசு எல்லையற்ற அந்தகார சமுத்திரத்தின் கர்ப்பத்திலே இருந்து மோனக்கடலின் அடிவாரத்திலிருந்து சிவகாமி மெதுவாக மேலே வந்து கொண்டிருந்தாள் கண்ணங்கரிய எருளிலே திடீரென்று சிறு சிறு ஒலித்து விலைகள் தோன்றி சுழன்று வந்தன நிசப்தத்தின் மத்தியிலிருந்து ஸ்வரூபம் தெரியாத ஒரு சத்தம் எழுந்தது முதலில் அது மெல்லியதாய் இருந்தது வரவர பெரிதாக சமுதிரத்தின் பேரிரைச்சல் போல கேட்டது அந்த பெரிய சத்தத்தின் நடுவே சிறு சிறு ஒலிகள் விட்டுவிட்டு கேட்கத் தொடங்கின அந்த சிறு ஒலிகள் சிறிது நேரத்துக்கெல்லாம் மனிதர்களின் பேச்சு குரலாக மாறின இரண்டு குரல்கள் மாறி மாறி கேட்கின்றன அவற்றில் ஒன்று சிவகாமிக்கு தெரிந்த குரல் நாகநந்தி பிக்ஷுவின் அடிவயிற்றிலிருந்து கிளம்பி வரும் கம்மலான கர்ஜனை குரல் இன்னொருவரின் குரலும் தெரிந்த குரல் போல தான் தோன்றுகிறது ஆனால் அது யாருடையது சுவகாமி தன்னுடைய கண்ணிமைகள் இன்னும் மூடியிருக்கின்றன என்பதை மனதிற்குள் உணர்ந்தாள் ஒரு பெருமுயற்சி செய்து கண்களை லேசாக திறந்தாள் அப்போது அவள் முன்னால் தோன்றிய காட்சியானது வியப்பையும் இரக்கத்தையும் பரபரப்பையும் பயங்கரத்தையும் ஒருங்கே அளித்ததோடு இது தூக்கத்திலே காணும் கனவா அல்லது பிரம்மை கொண்ட உள்ளத்திலே தோன்றும் கற்பனை காட்சியா என்று சந்தேகிக்கும்படியும் செய்தது கற்பாறையில் குடைந்தெடுத்த பௌத்த விகாரம் ஒன்றில் தரையிலே தான் கிடப்பதை உணர்ந்தாள் மேடு பள்ளமான தேகம் பட்ட தேகம்பட்ட இடமெல்லாம் சில்லிடும்படி அவ்வளவு குளிர்ந்திருந்தது அவள் கிடந்த இடத்துக்குச் சற்று தூரத்தில் தரையிலே ஒருவர் விழுந்து கிடக்க அவருக்கு பக்கத்தில் சம்ஹாரருத்ரம் மூர்த்தியைப் போல கையில் வாளுடன் ஒருவர் கம்பீரமாக நின்றார் இன்னும் சற்று தூரத்தில் வாழும் வேலும் ஏந்திய வீரர்கள் பலர் முகத்தில் வியப்பும் ஆங்காரமும் குரோதமும் மரியாதையும் போட்டியிடும் பாவத்துடனே நின்றார்கள் அவர்களில் சிலர் ஏந்தி கொண்டிருந்த தீவர்த்திகளிலிருந்து கிளம்பிய ஒளிப்பிழம்பும் புகைத்திரளும் அந்த குகை மண்டபத்தை ஒரு எமலோக காட்சியாக செய்து கொண்டிருந்தன பிரம்மாண்டமான சிலை வடிவில் யோக நிஷ்டையில் அமர்ந்திருந்த பகவான் புத்தர் மேற்படி காட்சியை அரைக்கண்ணாலே பார்த்து புன்னகை புரிந்து கொண்டிருந்தார் சிவகாமி தனக்கு முன் தோன்றியதெல்லாம் கனவா பிரம்மையா அல்லது உண்மை காட்சிதானா என்ற சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக ஒரு தடவை கண்ணை மூடி மறுபடியும் திறந்தாள் உண்மை காட்சிதான் என்று அறிந்து கொண்டாள் கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு தெளிவடைந்தது சிந்தனா சக்தியும் ஏற்பட்டது தரையில் கிடப்பது நாகநந்தி பிக்ஷு என்பதை கண்டாள் அவருக்கு அருகில் கம்பீரமாக கையில் வாழைந்து நின்று கொண்டிருப்பவர் தளபதி பரஞ்சோதிதான் என்பதையும் யூகித்து உணர்ந்தாள் அவர்களைச் சுற்றிலும் சற்று தூரத்தில் விலகி நிற்பவர்கள் தளபதியுடன் வந்த பல்லவ வீரர்களாய்தானே இருக்க வேண்டும் ஆனால் அவர்கள் எல்லோரும் இங்கே எப்படி வந்து சேர்ந்தார்கள் தான் இவ்விடம் விதம் எப்படி ஸ்வரூபம் தெரியாமல் கேட்டுக்கொண்டிருந்த பேச்சுக்குரல்கள் தெளிவடைந்தன நாகநந்தி சொல்லிக் கொண்டிருந்தார் அப்பனை பரஞ்சோதி நீ நன்றாயிரு நீ மிக்க குணசாலி மிக்க நன்றியுள்ளவன் உன்னை ஒரு சமயம் நாகப்பாம்பு தீண்டாமல் இந்த கை காப்பாற்றியது உன்னை பல்லவன் சிறையிலிருந்து இந்த கை விடுதலை செய்தது நீ ஆச்சாரியராக கொண்ட ஆயன சிற்பியாரின் உயிரை இந்த கை ரட்சித்தது அவருடைய மகள் சற்று முன்னால் காபாலிகையின் கத்திக்கு இரையாகாமல் இந்த கை காப்பாற்றியது அப்படிப்பட்ட என் வலக்கையை நீ வெட்டிவிட்டாய் அடியோடு துண்டித்து விட்டாய் ரொம்பவும் நன்றியுள்ள பிள்ளை நீ அப்போது பரஞ்சோதி குறுக்கிட்டு பேசினார் கள்ளபிக்ஷுவே உம்முடைய திருக்கரத்தின் அற்புத லீலைகளை என் நடுவிலே நிறுத்திவிட்டீர்கள் மகேந்திர பல்லவர் மீது விஷக்கத்தியை எரிந்தது அந்த கைதானே சற்று முன்னால் ஆயனர் குமாரியை தூக்கி கொண்டு சுரங்க வழியில் நீர் ஓட பார்த்ததும் அந்த கையின் உதவியால் தானே தப்பி ஓட வழியில்லை என்று தெரிந்ததும் தேவியின் பேரிலேயே உமது கொடூரமான விஷக்கத்தியை எரிய பார்த்ததும் இந்த கைதான் அல்லவா ஆமாம் அப்பனே ஆமாம் நீ சொல்வதெல்லாம் உண்மைதான் ஆனால் எதற்காக ஆயனர் மகளை நான் கொண்டு போக முயற்சித்தேன் தெரிந்து கொண்டாயா பரஞ்சோதி ஆயனர் மகள் மீது என்னை காட்டிலும் உனக்கு அதிக அன்பு அதிக பக்தி அதிக ஸ்ரத்தை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் உன் எஜமானனான அந்த மூட மாமல்லனும் அவளை என்னை காட்டிலும் அதிகம் காதலிப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறான் அன்பு என்பதற்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா உன்னுடைய தலைவன் மாமல்லனுக்கு காதலின் தன்மை தெரியுமா பரஞ்சோதி இன்று இந்த வாதாபி நகரம் பற்றி எரிந்து நாசமாவதற்கு காரணமானவன் நான் சிவகாமிக்காக சொந்த சகோதரனை பலி கொடுத்தேன் ஹர்ஷவர்தனனை நடுநடுங்க செய்த சளுக்க மகா சாம்ராஜ்யத்தையே என் காதலுக்கு பலியாக அர்ப்பணம் செய்தேன் அன்புக்கும் காதலுக்கும் அர்த்தம் உங்களுக்கு என்ன தெரியும் அடிகளே தாங்கள் சொல்வது உண்மையே அன்பு என்பதற்கு பொருள் எனக்கு சற்று முன்னால் தான் தெரிந்தது ஒருவரிடம் நம்முடைய அன்பை காட்டுவதென்றால் அவர் மேல் விஷக்கத்தியை எரிந்து கொள்ள வேண்டுமில்லையா இதை சற்று முன்னால் நான் தெரிந்து கொண்டேன் வஞ்சக பிக்ஷுவே உம்மிடம் பேசிக்கொண்டிருக்க எனக்கு நேரமில்லை உம்முடைய வேஷத்தை மட்டும் கலைக்காமல் நீர் ராஜரிக தரித்திருந்தால் இத்தனை நேரம் உம்மை பரலோகம் அனுப்பியிருப்பேன் காவி வஸ்திரம் தரித்த பிக்ஷுவை கொல்ல மனம் வரவில்லை ஒரே ஒரு நிபந்தனையின் பேரில் உம்மை கொல்லாமல் விடுகிறேன் பத்து வருஷத்துக்கு முன்னால் அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து வருவதற்காக ஆயனர் என்னை அனுப்பினார் நானும் அப்படியே செய்வதாக வாக்களித்துவிட்டு கிளம்பினேன் அஜந்தா வர்ணத்தின் ரகசியம் உமக்கு அவசியம் தெரிந்திருக்க வேண்டும் இதோ இந்த சுரங்க விகாரத்தின் சுவர்களிலே கூட வர்ணச்சித்திரங்களைக் சித்திரங்களை காண்கிறேன் உமக்கு கட்டாயம் இந்த ரகசியம் தெரிந்துதானே இருக்க வேண்டும் அதை உடனே சொன்னீரானால் உம்மை உயிரோடு விடுகிறேன் இல்லாவிடில் உமது இஷ்ட தெய்வத்தை உம்மை போன்ற கிராதகனுக்கு தெய்வம் என்பதாக ஒன்றிருந்தால் அந்த தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளும் அப்பனே உன்னுடைய கருணைக்காக மிக்க வந்தனம் என் இஷ்ட தெய்வம் ஒன்றே ஒன்றுதான் அது சிவகாமிதான் அந்த தெய்வத்தை பிரார்த்தித்து கொள்கிறேன் ஆயனரையும் அவர் மகளையும் அஜந்தாவுக்கே அழைத்து போய் அழியா ரகசியத்தை நேரிலேயே காட்டிக் கொடுக்க வேண்டுமென்று எண்ணி இருந்தேன் அது எனக்கு கொடுத்து வைக்கவில்லை அவர்களுக்கும் கொடுத்து வைக்கவில்லை அந்த அற்புதமான ரகசியத்துக்கு உலகத்தில் வேறு யாரும் கற்பனை செய்ய முடியாத ரகசியத்துக்கு என்னுடைய உயிரை ஈடாக வைத்தாயே நீ நன்றாயிருக்க வேண்டும் சொல்லுகிறேன் கேள் மரஞ்செடிகளின் இலை வேர் காய் விதை முதலிய தாவரப் பொருட்களை சாறு பிழிந்து காய்ச்சி சாதாரணமாக வர்ணங்கள் குழைப்பது வழக்கம் தாவரப் பொருள்கள் காய்ந்து உலர்ந்து அழிந்து போகக்கூடியவை ஆகையால் அவற்றிலிருந்து உண்டாக்கப்படும் வர்ணங்களும் சீக்கிரத்தில் மங்கி அழிந்து போகின்றன ஆனால் மலைகளிலும் பாறைகளிலும் சிற்சில பகுதிகள் இயற்கை வர்ணம் பெற்று விளங்குகின்றன இந்த வருணங்கள் காற்றுக்கும் வெயிலுக்கும் மழைக்கும் மங்குவதில்லை அழிவதில்லை ஆகவே இந்த வர்ணப்பாறைகளை பொடி செய்து அதற்கேற்ற பக்குவப்படியை அரைத்து குழைத்து உண்டாக்கும் வர்ணங்கள் அழிவதே கிடையாது இம்மாதிரி வர்ணப்பாறைகளை பொடித்து குழைத்த வருணங்களை கொண்டுதான் அஜந்தாவில் சித்திரங்கள் தீட்டப்படுகின்றன பரஞ்சோதி சென்ற ஐந்தாறு வருஷ காலமாக அஜந்தா சங்கிராமத்தை சேர்ந்த பிக்ஷுக்களை தவிர வேறு யாரும் அறியாத பரம ரகசியத்தை உனக்கு நான் சொல்லிவிட்டேன் இனி நான் போகலாமா அடிகளே உடனே போய்விடுங்கள் அடுத்த நிமிஷம் என் மனம் மாறினாலும் மாறிவிடும் சிவகாமி தேவியுடன் நீர் ஓடிப்போக எத்தனித்த கள்ளச்சுரங்க வழியாகவே இப்போது போய்விடுங்கள் சீக்கிரம் சீக்கிரம் நாகநந்தி மிக்க பிரயாசையுடன் எழுந்திருந்தார் வெட்டுப்பட்ட தம்முடைய வலது கையை இன்னொரு கையினால் தூக்கி பிடித்து கொண்டு நின்றார் பரஞ்சோதி நீ நல்ல பிள்ளை நான் உயிர் தப்ப விட்டுவிட்டாய் என் கையை வெட்டியதற்கு பதிலாக கழுத்தை வெட்டியிருந்தாயானால் எவ்வளவோ இருந்திருக்கும் ஆனால் எனக்கு இன்னும் உயிர்மேல் ஆசை விடவில்லை உன்னிடம் உயிர் பிச்சை கேட்டேன் நீயும் கொடுத்தருளினாய் மாமல்லன் வருவதற்குள்ளே நான் போய்விட வேண்டும் என்பது உன் கருத்து என்பதை அறிந்து கொண்டேன் இதோ போய்விடுகிறேன் ஆனால் இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை சிவகாமி சிறிது நேரத்தில் மூர்ச்சை தெளிந்து எழுவாள் அவளிடம் ஒரு விஷயம் அவசியம் தெரியப்படுத்து அவள் மேல் நான் விஷக்கத்தியை எரிந்து கொல்ல முயன்றேன் என்பதை கட்டாயம் சொல்லு அதுதான் அவள் பேரில் நான் கொண்ட காதலின் கடைசி பரிசு என்றும் சொல்லு இவ்விதம் கூறிக்கொண்டே நாகநந்தி சிவகாமி கடந்த பக்கம் நோக்கினார் சிவகாமி மூர்ச்சை தெளிந்து எழுந்திருந்து பாறை தூணின் மேல் சாய்ந்து கொண்டு சிலையைப் போல அசைவற்று நிற்பதை பார்த்தார் சிவகாமி எழுந்து விட்டாயா ஆயனரின் சீடர் பரஞ்சோதியிடம் நான் சொன்னது உன் காதில் விழுந்ததா ஆம் உன் மீது கத்தி எறிந்து கொள்ளப் பார்த்தேன் எதிர்காலத்தை நினைத்து உன் மேல் இரக்கம் கொண்டுதான் அந்த காரியத்தை செய்ய முயன்றேன் பல்லவ சேனாதிபதி குறுக்கே வந்து உனக்கு அந்த நன்மையை செய்ய முடியாமல் தடுத்துவிட்டார் சிவகாமி வருங்காலத்திலே வேண்டாம் வருங்காலத்தில் என்னை நீ நினைக்க வேண்டாம் இந்த பாவியை மறந்துவிடு உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இகத்தையும் பறத்தையும் உன் காலடியில் அர்ப்பணம் செய்த இந்த கள்ளபிக்ஷுவை மறந்துவிடு மறந்துவிட்டு கூடுமானால் சந்தோஷமாயிரு ஆனால் நான் மட்டும் உன்னை மறக்க மாட்டேன் இந்த பரஞ்சோதியையும் மாமல்லனையும் கூட மறக்க மாட்டேன் போய் வருகிறேன் சிவகாமி போய் வருகிறேன் உன்னை புத்த பகவான் காப்பாற்றட்டும் இவ்விதம் பேசிக்கொண்டே தள்ளாடி தள்ளாடி நடந்து நாகநந்தி பிக்ஷு புத்த பகவானுடைய சிலைக்கு பின்னால் மறைந்தார் நாகநந்தி அவ்விதம் தப்பிச்சென்று சுரங்க வழியில் மறைந்ததை அனைவரும் பார்த்து கொண்டு நின்றிருந்தார்கள் சேனாதிபதியின் அனுமதியின் பேரிலே பிக்ஷு செல்கிறார் என்பதை அறிந்திருந்தபடியால் யாரும் அவரை தடுக்க முயலவில்லை சிவகாமியும் பார்த்த கண் பார்த்த வண்ணம் நாகநந்தி மறையும் வரையில் அவரையே நோக்கி கொண்டு நின்றாள் முன்னால் காபாலிகையின் கத்திக்கு இரையாகாமல் அவர் தன்னை காப்பாற்றிய அவர் புலிகேசி சக்கரவர்த்தியா அல்லது நாகநந்தி பிக்ஷுவா என்று ஐயமுற்றாள் இப்போது அவர் மனிதனா மனித உருக்கொண்ட அரக்கனா ஏதோ பெருந்துக்கத்தினால் மூளை சிதறி போன பைத்தியக்காரனா அல்லது ஈவு இறக்கமற்ற குடிய கிராதக கொலைக்காரனா என்னும் சந்தேகங்கள் அவளுடைய மனதில் தோன்றி அலைந்தன இதற்கிடையில் சேனாதிபதி பரஞ்சோதி சத்ருக்னா நல்ல சமயத்தில் வந்தாய் இந்த பாதாள புத்த விகாரத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஏதாவது நல்ல மார்க்கம் இருக்கிறதா என்று பார் நாங்கள் வந்த கிணற்று சுரங்க வழியாக எல்லோரும் போவது கஷ்டம் பிரதான வாசல் எங்கேயாவது இருந்து அடைப்பட்டிருக்க வேண்டும் சீக்கிரம் கண்டுபிடி என்றதும் சத்ருக்னன் சேனாதிபதி பிரதான வாசலை ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டேன் அந்த வழியை உடனே திறப்பதற்கு இதோ கட்டளை என்றான் சேனாதிபதிக்கு சட்டென்று ஒரு நினைவு வந்தது சத்ருக்னா குண்டோதரன் எங்கே என்று கேட்டார் சேனாதிபதி என் அருமை சீடர்களில் அருமை சீடன் காபாலிகையின் கத்திக்கு இரையாகிவிட்டான் அந்த ராட்சசியை குகையில் காணாமல் சுரங்க வழியிலே தேடிக்கொண்டு வந்தோம் தாங்கள் அந்த சண்டாளியை பார்த்தீர்களா என்று சத்ருக்னன் கேட்க பார்த்தேன் சத்ருக்னா கண்ணனும் காபாலிகையும் பக்கத்து வீட்டிலே செத்து கிடந்தார்கள் கண்ணன் எப்படி செத்தான் என்பது தெரியவில்லை அவ்விடம் போய் பார்க்க வேண்டும் என்றார் பரஞ்சோதி இவ்விதம் சொல்லிக்கொண்டே தூணின் மேல் சாய்ந்து நின்று கொண்டிருந்த சிவகாமியின் அருகிலே சென்று பக்தியுடன் வணங்கினார் அம்மணி எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தீர்கள் ஏகாம்பரர் அருளால் எல்லா அபாயமும் தீர்ந்தது ஒன்பது வருஷத்துக்கு பிறகு தங்களை மறுபடியும் உயிருடன் பார்க்க முடிந்தது சிறிது நேரம் உட்கார்ந்து இழைப்பாருங்கள் இந்த குகையின் வாசல் திறந்ததும் வெளியேறலாம் தங்கள் தந்தையும் சக்கரவர்த்தியும் கோட்டைக்கு வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றார் சிவகாமி துக்கம் நெஞ்சடைக்க நாதழுதழுக்க தளபதி போவதற்கு முன்னால் எனக்கு கமலியின் கணவனை மறுபடியும் பார்க்க வேண்டும் என்னை அந்த வீட்டுக்கு அழைத்து போங்கள் என்றாள் அதே சமயத்தில் அடைக்கப்பட்டிருந்த அந்த புத்தவிகாரத்தின் பிரதான வாசலை பல்லவ வீரர்கள் படார் படார் என்று இடித்து தள்ளி கொண்டிருந்தார்கள் இதோட அத்தியாயம் நாற்பத்தி நான்கு நிறைவு பெற்றது நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்